Friends, இன்றைக்கி நம்ம கிச்சனில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்பைசஸ் எதுவும் சேர்க்காம டேஸ்டியாக சப்பாத்தி பூரிக்கு ஏற்ற மாதிரி பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா குக்கரில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானது அதில் ஒரு எட்டு பல் பூண்டை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சை பொடியாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கோங்க. வெங்காயம் ஓரளவு வதங்கிட்டு இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. தக்காளியும் ரெண்டு நிமிஷம் அப்படியே வதக்கிக்கோங்க. இது கூடவே சின்னதாக ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. தக்காளியும் ஓரளவு வதங்கிட்டு இப்போ இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள். மிளகாத்தூள் உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போக தேர்ட்டி செகண்ட்ஸ் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துட்டு மசாலாவை மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுக்கோங்க. மசாலாவை ரெண்டு நிமிஷம் நல்லா வேக விட்டாச்சு. அந்த தண்ணியெல்லாம் சுண்டி வந்துட்டு இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுருங்க. மசாலா நல்லா ஆறிட்டு இப்போ இதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. தேவையான தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானது அதில் கால் டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகம் பொரியட்டும். பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ இதில் அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கோங்க. இது நம்ம ஏற்கனவே வதக்கி அரைச்சது தான், அதனால் ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டால் போதும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அரை கப்பு பட்டாணியை ஓவர் நைட் ஊற வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கோங்க. வெள்ளை பட்டாணி இல்லைன்னா பச்சை பட்டாணி எது இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த மசாலாவோட லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
குக்கர் மூடி போட்டுட்டு அஞ்சுலேருந்து ஆறு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. அந்த பட்டாணி நல்லா வேகணும். ஸ்டீம் எல்லாம் நல்லா போயிடுச்சு. இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணிடலாம். உங்களுக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்னா தண்ணி எதுவும் இதுக்கப்புறம் சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் மல்லி இலை மட்டும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுக்கோங்க அடுப்பில். கடைசியில் பொடியாக கட் பண்ண மல்லி இலை சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டா நம்மளோட உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா சூப்பராக ரெடி ஆயிரும். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.